September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா aval payasam பண்ண போகிறேன். சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் பண்ணிடலாம். அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தி பாயாசம் சாப்பிட்லாம். இது பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைகளுக்கும் ஊட்டலாம். ஒரு வயசு குழந்தையிலேருந்து இந்த பாயாசத்தை ஊட்டலாம், பயப்படாமல் ஊட்டலாம். நல்லா செரிச்சிடும். பாலில் வேக வச்சு செய்யறதால குழந்தைகளுக்கு ஊட்டும் போது நல்லா செரிக்கும், நல்லா ஹெல்த்தியான பாயாசமாக இருக்கும். அது மாதிரி வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்களும் இதை காலையில் நேரத்தில் ஒரு டம்ளர் ஓட்ஸ் கஞ்சி குடிக்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி aval payasam பண்ணிவிட்டு காலைல ஒரு டம்ளர் குடிச்சிட்டு போனாங்கன்னாக்கா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். நம்ம எவ்வளோ வேணால் அவங்க சாப்பிட்டுக்கலாம், அளவே கிடையாது இதுக்கெலாம். நல்லா சாப்பிட்டுட்டு வயிறு ரொம்ப சாப்பிட்டுட்டு அவங்க போகலாம். இது வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் aval payasam எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். aval payasam பண்ணுறதுக்கு ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். இது ஒரு இரநூறு இரநூத்தம்பது கிராம் இருக்கும். வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா சிகப்பு கூட எடுத்துக்கலாம். சிகப்பு அவல் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். ஒயிட் வந்து போட்ட உடனே நல்லா பச பசன்னு நல்லா வெந்துடும், மெத்துன்னு வெந்துடும். குழந்தைங்களுக்கு ஊட்டும் போது நல்லா ஊட்டலாம், நல்லா சாஃப்டாக இருக்கும். இது ஒரு கப் அவல் எடுத்துக்கலாம். பாயசம் பண்ணுறதுக்கு ஒரு பேன் சூடு பண்ணியிருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன், ரெண்டு கூட போட்டுக்கலாம். வறுக்கிறதுக்கு முந்திரி, பாதாம், திராட்சை மூணுமே எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோ. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா கலர் மாறிடும். திராட்சைலாம் நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம் இதை. அடுத்தது அவலை வறுக்க போகிறோம். இது வந்து ஸ்டவ் வந்து நல்லா குறைச்சி வச்சுட்டு ஃப்ளேமை குறைச்சி வச்சுட்டு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா கலர் மாறிடும். நல்லா அவல் வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். நெய்யில் வறுக்கும்போது தான் நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும், பாயாசமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவல் வந்து இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ காய்ச்சி ஆற வச்ச பால், ஆறல கொஞ்சம் சூடாகவே இருக்குது. அரை லிட்டர் பால் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை போடுறேன்.
அவல் வந்து இந்த பால்லேயே வேகணும், நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வெல்லம் சேர்க்கணும். வெல்லத்தை பாகு காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அது இந்த அவல் வெந்தால் தான் சேர்க்கணும். அவல் நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வெள்ளை பாகு சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து பாகா உங்கள் வீட்டில் இல்லைனாக்கா வெல்லத்தை கொஞ்சம் காய்ச்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி காய்ச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா மண் இருக்கும். நான் காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கிறேன் நான். டயட்டில் இருக்கிறவங்க சர்க்கரை சேர்க்க மாட்டாங்க, வெல்லம் தான் சேர்ப்பாங்க. டயட் இல்லைன்னா மட்டும் நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வெள்ளைப்பாகு சேர்க்குறேன். ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஸ்வீட் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இது நூறு கிராம் வெல்லம் போட்டிருக்கேன் நான். பாயசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ முந்திரி திராட்சைலாம் வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான், aval payasam சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, பாயசம் ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனா மட்டும் இதை எடுத்துட்டு இந்த முந்திரி திராட்சையெல்லாம் எடுத்துட்டு இந்த பாயசத்தை மட்டும் அவலை மட்டும் ஊட்டி விடுங்க. நல்லா சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாக இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. ரொம்ப சத்தான ஒரு ரெசிபி இது. இதை எடுத்து வச்சு காமிக்கிறேன் நான். அருமையான aval payasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கெட்டியாக வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு வசதியாக வராது, குடிக்கிற மாதிரி வரும். இந்த ஸ்பூனால் எடுத்து சாப்பிட்ற மாதிரி நான் செஞ்சுருக்கேன் பாருங்கள். இது மாதிரி செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஹெல்தி பாயாசம் aval payasam ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.